Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் fight club. இது வந்து படத்தோட டைட்டிலுங்க. உரியடி படத்துல நடிச்சிருந்த விஜயகுமார் வந்து இந்த படத்துல கதாநாயகனா நடிச்சிருக்காரு. இந்த படத்துல திரை விமர்சனத்தை பார்க்க போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட பேர் வந்து fight club. விஜயகுமார் மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, பழவேற்காடு, சென்னையில பழவேற்காடு பகுதி, ஒரு கடற்கரை பகுதி மாதிரியான ஏரியால வந்து கதை ஆரம்பிக்குது. அங்க வந்து மீனவ கிராம மக்கள் இருக்காங்க. ஒருத்தர் வந்து கவுன்சிலரா இருக்காரு, இன்னொருத்தர் கவுன்சிலருக்கு போட்டியிடுறதுக்காக வராரு. இப்படி வந்து இருக்க சூழல்ல கதாநாயகன் வந்து பாத்தீங்கன்னா, அவங்க அப்பா வந்து மீன் வியாபாரம் பண்றவர் கதாநாயகனோட அப்பா. கதாநாயகனுக்கு வந்து படிக்கிறதுக்கு, அதாவது ஃபுட்பால்னா அவருக்கு வந்து விருப்பம். ஆனா அவருக்கு வந்து பணம் செலவழிக்கிற அளவுக்கு வசதி இல்லை. ஒருத்தர் பெஞ்சமின் ஒருத்தர் வந்து உதவி செய்யறதுக்காக இருக்காரு. ஆனா உதவி செய்யறவரை வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க கொன்னுறாங்க. கொன்னுட்டு ஒருத்தன் ஜெயிலுக்கு சொந்த தம்பியை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போயிடுறான். அப்புறம் ஜெயிலுக்கு போனவன் வெளியில வரான். இவன் இந்த பையன் ஹீரோ பெரிய ஆள் ஆயிடுறாரு. ஆனதுக்கு அப்புறமா அந்த அண்ணனை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போனவன் வந்து பாத்தீங்கன்னா, அவ வந்து தன்னுடைய அண்ணனை கொல்லலை, கூட இருந்த அந்த கிருபான் ஒருத்தன் தான் கொலை பண்ணான் அப்படிங்கிற மாதிரி இவர்கிட்ட சொல்லி இவனை தூண்டி விட்டு அவனுக்கு எதிராக என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாரு, இதுல இருந்து இந்த சூழ்ச்சியில இருந்து கதாநாயகன் எப்படி வெளியில வந்தாரா இல்லையா, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த fight club படத்தோட முழு நீள திரைக்கதை அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட பின்னணி இசை, கோவிந்த் வசந்தா அவர்களுடைய பின்னணி இசை வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். அதே நேரத்தில் அவருடைய பின்னணி இசை ஒரு சில இடங்கள்ல வாசிக்காம இருந்திருந்தாருன்னா இன்னும் நல்லா இருந்திருக்குங்கிற மாதிரியும் நமக்கு வந்து தோணுது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா படத்தோட ஒளிப்பதிவு, சினிமாட்டோகிராஃபி வந்து நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் சண்டை காட்சிகள் வந்து ரொம்ப ரியலா இருக்கு, யதார்த்தமா சண்டை காட்சிகள் இருக்கு. அதுவும் இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிளஸ் தான். இந்த படத்தோட மைனஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, கதை வந்து நல்ல கதை. அது திரைக்கதை ஓட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரெண்டு குரூப்புக்கு இடையில வந்து சண்டை வருது. சண்டை வருதுன்னா ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க அந்த ஓடாம ஒரே இடத்துல நின்று சண்டை போட்டிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அதே நேரத்துல இரவு நேர காட்சிகள்ல யாரு யாரை அடிக்கிறா, அந்த அரசியல் மீட்டிங் நடக்கும்போது அது ஒரு குழப்பமா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லைட்டா படம் வந்து போர் அடிக்கிற மாதிரியே போகுது. ஃபர்ஸ்ட் ஹாப்பும் லைட்டா போர் அடிக்கிற மாதிரி தான் போகுது, செகண்ட் ஹாப்பும் போர் அடிக்கிற மாதிரி தான் போகுது. டக்கு டக்கு டக்குன்னு ஒரு சீக்வன்ஸ் முடியாம திருப்பி அவன் அவன் இவனை போய் அவன் வெட்ட, அவன் வந்து இவனை வெட்ட, திருப்பி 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 ஒரு விஷயம் ரிப்பீட் ஆகுற மாதிரியே தான் இருக்கு. அந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸாக தான் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்சார் போர்டில் வந்து ஏ சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க. அதாவது 18 வயதுக்கு மேற்பட்டவங்க தான் இந்த படத்தை பார்த்து ரசிக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு வெட்டு குத்து கொலையெல்லாம் இருக்கு, ரியலா இருக்கு, ரத்தம் தெரிக்கிற மாதிரியான சீக்வன்ஸ் இருக்கிறனால சென்சார் போர்டில் வந்து ஏ சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. அதனால 18 வயசுக்கு மேல இருக்கிறவங்க தான் இந்த படத்தை திரையரங்கில் போய் பார்க்க முடியும்னு சென்சார் போர்டு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இப்போ படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு ஃபைனலாக கேட்டிங்கன்னா, fight club வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜான ஒரு படம் தான். ஆகா ஓகோ சூப்பர் ஓகேன்னு கூட நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா படத்துல நிறைய வைலன்ஸ் காட்சிகள் இருக்கு. படமும் லைட்டா போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஓவராலா பார்க்கும்போது ஒரு ஆவரேஜான ஒரு படம் தான் இந்த fight club. நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல வந்து ஒரு திரைப்பட விமர்சனத்தோடயோ அல்லது சினிமா செய்தியோடையோ அல்லது இதர செய்தியோ மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.